கோவை மாமன்ற கூட்டத்தில் அதிமுக திமுக கவுன்சிலர் மத்தியில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரண செய்தியாளர் ஜாபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாபர் சாதிக், கோவை மாமன்ற கூட்டத்தில் அதிமுக திமுக கவுன்சிலரை வாக்குவாதம் ஏற்பட காரணம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாநகராட்சி அலுவலகத்தில் மாமன்ற சாதாரண கூட்டம் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வந்த திமுக காங்கிரஸ் கவுன்சிலர்கள் மெட்ரோ ரயில் திட்டம் புறக்கணிப்பதை கண்டித்து மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக காங்கிரஸ் கவுன்சிலர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திய அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை முறையாக தயாரிக்கவில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் மெட்ரோ ரயில் திட்டத்தை புறக்கணித்த மத்திய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என திமுக, காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, மதிமுக கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். அதற்கு தமிழ்நாடு அரசு திட்ட அறிக்கையை தயாரிக்கவில்லை என்ற வாசகங்களை கொண்ட காகிதத்தை பிடித்தபடி அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து அதிமுக கவுன்சிலர்களை சூழ்ந்து கொண்ட திமுக கவுன்சிலர்கள் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாமன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மாநகராட்சி கூட்டத்திற்கு இடையூறு செய்த அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் 2 மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்து மேயர் ரங்கநாயகி உத்தரவிட்டுள்ளார். ராம்குமார்.
ஜாபர் சாதிக், தகவலுக்கு நன்றி. கோவை மாமன்ற கூட்டத்தில் அதிமுக திமுக கவுன்சிலர் மத்தியில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரண செய்தியாளர் ஜாபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாபர் சாதிக், கோவை மாமன்ற கூட்டத்தில் அதிமுக திமுக கவுன்சிலரை வாக்குவாதம் ஏற்பட காரணம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாநகராட்சி அலுவலகத்தில் மாமன்ற சாதாரண கூட்டம் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வந்த திமுக காங்கிரஸ் கவுன்சிலர்கள் மெட்ரோ ரயில் திட்டம் புறக்கணிப்பதை கண்டித்து மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக காங்கிரஸ் கவுன்சிலர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திய அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை முறையாக தயாரிக்கவில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் மெட்ரோ ரயில் திட்டத்தை புறக்கணித்த மத்திய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என திமுக, காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, மதிமுக கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். அதற்கு தமிழ்நாடு அரசு திட்ட அறிக்கையை தயாரிக்கவில்லை என்ற வாசகங்களை கொண்ட காகிதத்தை பிடித்தபடி அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து அதிமுக கவுன்சிலர்களை சூழ்ந்து கொண்ட திமுக கவுன்சிலர்கள் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாமன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மாநகராட்சி கூட்டத்திற்கு இடையூறு செய்த அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் 2 மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்து மேயர் ரங்கநாயகி உத்தரவிட்டுள்ளார். ராம்குமார்.
ஜாபர் சாதிக், தகவலுக்கு நன்றி.